வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் TNPSC இன் மிகவும் பிரபலமான இரண்டு தேர்வுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது Group 2 மற்றும் Group 4. இதுல எது உங்களுக்கு சரியானது, எப்படி தேர்வு செய்யலாம் என்பதை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். Eligibility. முதலில் தகுதி பற்றி பார்ப்போம். Group 2 தேர்வுக்கு பட்டப்படிப்பு டிகிரி அவசியம். எந்த வகை டிகிரி ஆனாலும் எழுதலாம். Group 4ஆம் தேர்வுக்கு 10ஆம் வகுப்பு அல்லது 12ஆம் வகுப்பு முடித்திருக்கலாம் போதும். அதாவது பள்ளி முடித்தவர்களுக்கும் Group 4 வாய்ப்பு கொடுக்கிறது. Exam pattern. ரெண்டாவது தேர்வு முறை. Group 2 தேர்வு மூன்று படிகளில் நடக்கும். Preliminary, main exam, interview. ஆனால் Group 4 தேர்வு ஒரு சிங்கிள் ரிட்டன் டெஸ்ட் மட்டும்தான். அதனால் குழு 2 சற்றே கடினமானது, குழு 4 சுலபமானது. சிலபஸ். மூன்றாவது பாடத்திட்டம். Group 2 advanced level பொது அறிவு, வரலாறு, அரசியல், நடப்பு நிகழ்வுகள், ஆப்டிடியூட் போன்றவை இருக்கும். Group 4ல கம்பேரிட்டிவ்லி சுலபமான GK, Tamil, அடிப்படை ஆப்டிடியூட் மாதிரி கேள்விகள் வரும். அதாவது Group 2 syllabus ஆழமாக இருக்கும், Group 4 syllabus அடிப்படை நிலை. Salary and job nature. நான்காவது சம்பளம் மற்றும் வேலைத்தன்மை. Group 2 தேர்வு மூலம் Assistant Sub Registrar, Revenue Inspector போன்ற பதவிகள் கிடைக்கும். சம்பளம் சுமார் 35,000 ரூபாய் முதல் 60,000 ரூபாய் வரை இருக்கும். Group 4 தேர்வு மூலம் டைப்பிஸ்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட், VAO போன்ற வேலைகள் கிடைக்கும். சம்பளம் சுமார் 20,000 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரை இருக்கும். அதாவது Group 2 வேலைக்கு உயர்ந்த பதவி மற்றும் உயர்ந்த சம்பளம் இருக்கும். Career growth. ஐந்தாவது பதவி உயர்வு. இரண்டாம் தேர்வு மூலம் பெரிய அதிகாரி நிலைகளுக்கு உயர வாய்ப்பு இருக்கும். Group 4 promotions வரையறுக்கப்பட்டாலும் வேலை நிச்சயம் மற்றும் ஜாப் செக்யூரிட்டி அதிகம். அதாவது Group 2 வளர்ச்சி வாய்ப்பு அதிகம், Group 4 வேலை நிச்சயம் அதிகம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமெனில், டிகிரி முடித்தவர்களுக்கு Group 2 தேர்வு சிறந்தது. பள்ளி அல்லது 12ஆம் முடித்தவர்களுக்கு குழு 4 தேர்வு பாதுகாப்பான வேலை தரும். உங்களுக்கு எந்த தேர்வு பொருத்தமாக இருக்கும்? ரெண்டாம் குழுவா, நான்காம் குழுவா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம.